வெளி, வெட்டவெளி. இந்த வெட்டவெளி முழுவதுமே அணுக்களால் வடிவமைக்கப்பட்டது. எந்த மாதிரி அணுக்கள் என்றால், மின்காந்த அலைகளால், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அதுதான் இந்த வெளியை நிரப்பியுள்ளது. ஆனால் பூமிக்கு அருகாமையிலே வாயுமண்டலம், காற்று நிரம்பியிருக்கிறது. நமது உடலிலே அணுக்கள் எந்த மாதிரியான அணுக்கள் இருக்கிறது என்றால், இரும்பினுடைய அணுக்கள் நமது இரத்தத்தில் சிகப்பு நிறத்தை தருகிறது. தாமிர அணுக்கள் நம் உடலிலே இருக்கிறது. நாம் அருந்துகின்ற நன்னீரானது இரண்டு வாயுக்களின் கலவையாக, அணுக்களாக இருக்கிறது. அணுவை காண முடியாது. ஆனால் அதனால் உருவாக்கப்பட்ட, வடிவமைக்கப்பட்ட பொருள்களைத்தான் நாம் பார்க்கிறோம். இரத்த அணுக்கள், வெள்ளை அணுக்கள், நம் உடலிலே இருக்கக்கூடிய உயிரணுக்கள் எல்லாமே அணுக்கள் தான். அந்த வார்த்தையிலே அணுக்கள் வந்துவிட்டது. வேறு என்னென்ன அணுக்கள் உடலில் இருக்கிறது என்றால், நாம் சாப்பிடக்கூடிய எல்லா உணவுமே கார்பனும் ஹைட்ரஜனும் சேர்ந்த கலவைதான். ஹைட்ரோ கார்போஹைட்ரேட், அவைகள்தான் அணுக்கள் தான் எல்லாமே. நாம் சாப்பிட்ட உணவு அது செரித்து சர்க்கரையாக மாறுகிறது. அதனுடைய வேறு வடிவம் குளுக்கோஸ். இவை எல்லாமே அணுக்களால் ஆனதுதான். எந்த அணுக்கள்? கார்பன், ஹைட்ரஜன், முக்கியமாக இவை இரண்டும் தான். நாம் சாப்பிடக்கூடிய கொழுப்பு, எண்ணெய், இவைகள் எல்லாம் அணுக்கள் தான்.
சேச்சுரேட்டட் அண்ட் அன்சாச்சுரேட்டட் என்று சொல்வார்கள். நிறைவானது, நிறைவற்றது, அவைகளெல்லாம் இந்த கார்பன், ஹைட்ரஜன் இவைகள்தான் முக்கியமாக. சில நேரங்களில் இரும்புக்களும் கலந்துவிடும். இப்படித்தான் நமது உடல் முழுவதுமே அணுக்களாலானது. அது வேதியியல் படித்தவர்களுக்கு, அதுவும் organic chemistry, inorganic chemistry, physical chemistry படித்தவர்களுக்கு அது தெரியும். தெரியாதவர்களுக்கு இது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இதன் மூலம் அவருக்கு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு தெரிந்து கொள்ளலாம். நமது உடலில் இருக்கக்கூடிய எலும்பு எதனால் ஆனது என்றால் பாஸ்பரஸ், பாஸ்பேட் அதனால் ஆனதுதான். நமது உடலிலே கால்சியம், மெக்னீசியம் அதனுடைய அணுக்கள் இருக்கிறது. நாம் சாப்பிடக்கூடிய உப்பு, அதிலே கால்சியம் குளோரைடு இரண்டு கூட்டுப்பொருள்தான் அதில் இருக்கிறது. எல்லாமே அணுக்கள் தான். எதை எடுத்து சொன்னாலும் அணுக்கள், அணுக்கள், அணுக்கள் தான். அணுவை துளைத்து ஏழு கலையும் புகுந்து ஏழு கடலையும் புகுந்து என்று ஔவையார் சொன்ன ஒரு பாடல் ஞாபகம் இருக்கிறது. அணுக்களை துளைத்து இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்கிறோமே எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே அதுதான். அது அந்த உட்கருவை சுற்றி கொண்டே அந்த அணுக்கள் இருக்கிறது. எலக்ட்ரான், அதன் மத்தியிலே இருக்கக்கூடிய புரோட்டான், எல்லாமே அணுக்கள் தான். நம் உடலை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருப்பதாக பலர் எழுதுவார்கள். அந்த ஒளிவட்டமே நம் உடலிலிருந்து வெளியே போகக்கூடிய அந்த அணுக்கள் தான், கண்ணுக்கு தெரியாது. சூரிய ஒளியில் இருப்பது ஃபோட்டான் என்ற அணுக்கள் தான். உலகமே அணுக்கள் மயம்தான். சித்தாந்தம் என்று பலர் சொல்வார்கள். அந்த எல்லா சித்தாந்தமும் இந்த அணுக்களில் இருக்கிறது. கொஞ்சம் பகுத்து ஆராய்ந்தால் புரியும். இதுதான் இந்த காலைய பதிவு.